அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி இன்று உண்டு. நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலால் சாதகமான நற்பலன்கள் வரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத ஒரு வீண் முயற்சி வேண்டிய முயற்சி என்று உங்களால் கருதப்பட்டு இன்று அரங்கேற இருப்பதாக காட்டுகிறது. லாபம் தரா நஷ்டம் தரும் இந்த வேலை வேண்டாம், கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடும் முயற்சி இருக்கிறது. அந்த முயற்சிக்கு தக்க நற்பலன் இருக்கிறது. உழைப்பும் இருக்கிறது, ஊதியமும் இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண இழப்பு ஏற்படலாம். உங்கள் பேச்சால் உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் அவர்களுடைய மனம் காயப்படலாம். இந்த இரண்டும் இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உள்ள காரணத்தால் கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும். உயர்த்தி கொள்ளும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய நல்ல இடத்தை பிடிப்பதற்காக ஒரு கடுமையான போராட்டத்தை நிகழ்த்தி, அப்படி நிகழ்த்தியும் கூட போதுமான அளவுக்கு நன்மையை பெற முடியாத நாளாக காட்டுகிறது. கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத செலவு காணப்படுகிறது. தேவையற்ற வீண் செலவு இன்று நீங்கள் செய்ய இருக்கும் செலவு என்று காட்டுகிறது. கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். செய்தால் ஒன்றுக்கு பத்தாக திரும்பி நல்லபடியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் மகிழும்படியான லாபம் உண்டு, மதிப்பு உண்டு. இந்த நாள் நீங்கள் உற்சாகத்தோடு இருக்கும் நாளாக காட்டுகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு உண்டு. நஷ்டமடையாமல் இருப்பதே பெரிய விஷயம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் காட்டுவதால் எல்லா வகைகளிலும் கூடுமானவரை அதிக கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு புகழ் உண்டு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உழைப்பதற்கு நீங்கள் தயார், அதற்கு சந்தர்ப்பம் வேண்டுமே. நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ என்றால் இன்று நீங்கள் எரியப்படுகின்றீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பத்து பேரில் நீங்கள் ஒருவர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவதாக காட்டுகிறது. நீங்கள் சும்மா இருந்தாலும் அதிர்ஷ்டம் இன்று உங்களை விடாது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தோடு ஒன்று பதினொன்று, அத்தோடு இது ஒன்று என்று கூட இன்று நீங்கள் இருக்கப் போவது இல்லை என்று காட்டுகிறது. எனவே கடுமையான உழைப்பும் விழிப்புணர்வும் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்பார்கள். ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற சோதனைகள் போதாது என்று இன்னும் சில சோதனைகள் வருகின்றன உங்களை கஷ்டப்படுத்த. கவனம் வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை, ஆனால் மாபெரும் நன்மை கிடைத்தது. நாமெல்லாம் பலன் கருதி ஏதாவது ஒன்று செய்து வெற்றி பெறுவது வாடிக்கை. நீங்கள் எதையுமே விரும்பாமல் எதுவுமே செய்யாமல் பேசாமல் இருக்கின்றீர்கள், ஆனால் நல்லது நடக்கிறது. இந்த அபூர்வம் இன்று உங்களுக்கு நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்தேகம், சண்டை குணம் உங்களுக்கு கூடவே கூடாது. ஏனென்றால் சரியான கணிப்பை இன்று உங்களால் போட முடியாது. இதனால் உறவில் விரிசல் ஏற்படலாம். இன்று யாரிடமும் சந்தேகம், சண்டை வேண்டாம்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களை கவருகின்ற விஷயங்களில் அல்லது பொருள்களை விற்பதை விற்கும் விற்பனையாளர் வரிசையில், அது போன்ற துறையில், அது போன்ற செயலில் இன்று நீங்கள் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களால் இன்று உங்களுக்கு சற்று கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களால் எளிதில் முடிக்க முடியாத ஒரு பெரிய விஷயத்தை சர்வ சாதாரணமாக இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யானையின் பலம் யானைக்கு தெரியாது என்பார்கள். யானையின் பலம் மற்றவர்கள் யாருக்குமே தெரியாமல் போனால் என்ன பயன்? அது போன்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். சாதனை ஒன்றை நிகழ்த்தி முக்கியமான ஒரு சிலரின் வேதனைகளை தீர்ப்பதால் மிக மிக நற்புகழ் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய பொருளை விரும்பியவாறு இன்று நீங்கள் வாங்கலாம், அனுபவிக்கலாம். இன்று நீங்கள் சந்தோஷத்தோடு ஒன்றை அனுபவிக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான திருப்தி இன்று உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது ஒன்று, கிடைத்தது அதற்கு மாறான வேறொன்று. இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.